பேராசிரியர், பிரதமர் மோடி தமிழ்நாடு மூன்று நாள் பயணமா வருகிறார். ஆன்மீக பயணமாக தான் அந்த ஷெட்யூல்ஸ் இருக்குது. ஆனால் நாளை இரவு பாஜக நிர்வாகிகளையும் சந்திக்கிறார். அவர் கேரளாவில் கூட திருமணமும் ஆன்மீக பயணமாக இருந்தாலும் கூட அங்கேயும் அவர் நேற்றைக்கு பேசியதையெல்லாம் கேட்டிருப்பீங்க. இந்த வருகையை குறித்து உங்களுடைய பார்வை என்ன? கேலோ இந்தியாவை தொடங்கி வைக்க வருகிறார், ஆனால் அதை தாண்டி பல்வேறு கோவில்களுக்கு செல்றதும் ஷெட்யூல்ஸ்ல இருக்கு.
அவரை பொறுத்த வரையில மதத்தை அரசியலுக்கு பயன்படுத்துவது, மக்களின் மத உணர்வை பயன்படுத்தி மத அடிப்படையில் மக்களை பிளந்து ஒரு ஓட்டு வங்கியை உருவாக்கி வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற பார்ப்பது. அதை விட்டு அவருக்கு சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. பத்தாண்டுகள் ஆட்சி, இப்ப ரெண்டாவது முறை ஐந்தாண்டு ஆட்சியை கூட வச்சுக்குவோம். இந்த ஐந்தாண்டுகளில் அவர் என்ன சாதித்திருக்கிறார்? பாருங்கள் பாருங்கள், என்னுடைய சாதனை, என்னுடைய ஆட்சி செய்திருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய விஷயங்களை எல்லாம் பாருங்கள், ஆகவே எனக்கே, எங்களுக்கே, எங்கள் கட்சிக்கே வாக்களியுங்கள் என கேட்பதற்கு அவரிடம் ஏதுமில்லை பெரிதாக.
நேற்றைக்கு அவர் கேரளாவில் பேசும்போது ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் ஒரு லட்சம் கோடி சேமிக்கப்பட்டிருக்கிறது, மக்கள் மருந்தகங்கள் மூலம் இருபத்தைந்தாயிரம் கோடி பணம் சேமிக்கப்பட்டுள்ளது, இப்படி பலவற்றை சொல்லியிருக்கிறார். இருபத்தி ஐந்து கோடி மக்களை ஏழ்மையிலிருந்து கடந்த ஒன்பது ஆண்டுகள்ல பாஜக அரசு காப்பாத்தி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
இல்ல, ஆயுஷ்மான் பவன் திட்டத்துல எத்தகைய முறைகேடு நடந்திருக்குன்னு சிஏஜி அறிக்கை சொல்லுது. இந்த பிரதம மந்திரி மருந்தகம்னு சொல்றாங்க. நானும் தமிழ்நாட்டுல பல ஊர்களுக்கு போறேன், மதுரையிலயும் அப்படி சுத்தி பார்க்கறேன், எங்கேயும் கண்ணுக்கு படலை. ஏதோ ஒன்று ரெண்டு இடங்கள்ல மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் மிகப்பெரிய பொய் அது, இவ்வளவு பேரை நாங்க வறுமையிலிருந்து மேலே கை தூக்கி விட்டோம் என்று. இப்ப கூட ஒரு புள்ளி விவரத்தை பார்த்தேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை ஆறு ஆண்டு காலத்துல ஏழைகளுடைய வருமானம் சரிந்திருக்கு ஐம்பது சதவீதம், மத்தியதர வர்க்கத்தின் வருமானம் சரிந்திருக்கு முப்பது சதவீதம். வருமானம் யாருக்கு கூடியிருக்குன்னா பெரிய முதலாளிகளுக்கும் உயர் மத்தியதர வர்க்கத்தவர் என்று தெளிவாக அந்த படத்தோட புள்ளி விவரமே வெளிவந்து கொண்டிருக்கு. இவர் பாவம் அடிச்சு விடுவாரு நம்ம பிரதமர். நான் சொல்வது பளிச்சென்று மக்கள் மனதிலே இருக்கக்கூடிய
விவசாயிகள்னு நான்கு பிரிவோட வளர்ச்சியை உள்ளடக்கியது பாஜகவுடைய ஆட்சி அப்படின்னு பேசியிருக்கிறாரு கேரளால.
ஆமா ஆமா, என்ன விவசாயிகளுக்கு பண்ணிட்டாரு? ஏங்க, விவசாயிகளை கொடுமைப்படுத்துகிற, அவங்களுடைய நிலங்களை அபகரிக்கிற ஒரு மூன்று விவசாய சட்டங்களை கொண்டு வந்து மிக வரலாறு காணாத ஒரு போராட்டம். நீங்க ச-, இந்திய சரித்திரத்துல பாத்தீங்கன்னா டெல்லியை வந்து அரசர்கள் முற்றுகையிட்டார்கள் அந்த காலத்துல, விவசாயிகளுடைய முற்றுகை. அதற்கு இவர் பணிய வேண்டிய கட்டாயம், வேறு வழியின்றி அந்த மூன்று சட்டங்களை அவர் வாபஸ் பெற்றார். இதெல்லாம் மறந்துடுவாங்களாங்க? நான் தான் சொல்றேன், ஒட்டுமொத்தமாக இன்றைய தினம் வருமானம் குறைஞ்சிருக்கு. விலைவாசியை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறாரு? சமையல் எரிவாயுடைய நிலைமை என்ன? இவர் அரியணை ஏறிய பொழுது சிலிண்டர் நானூறு ரூபா, ஆயிரத்தி இருநூறு ரூபா உச்சத்தை தொட்டது. இப்ப இருநூறு ரூபா குறைச்சாரு பல கடந்த அந்த ஐந்து சட்டமன்ற தேர்தலுங்க ஒட்டி. ஆனாலும் ஆயிரம் ரூபா. ச-, உலக சந்தையில கச்சா எண்ணெய் விலை குறைஞ்சிருக்கு. இங்கே நூத்தி மூணு ரூபா பெட்ரோலு, டீசல் வந்து தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு நினைக்கிறேன். ஒரு எட்டு ரூபா தான் வித்தியாசம். அந்த வித்தியாசம் குறைஞ்சதே மிகப்பெரிய கொடுமை. முன்பெல்லாம் பதினஞ்சு ரூபா இருபது ரூபா வித்தியாசம் இருக்கும் டீசலுக்கும் பெட்ரோலுக்கும், கவனிச்சிங்களா? இப்ப வெறும் எட்டு ரூபா தான், ஒன்பது ரூபா தான். இந்த சாதனை இதை பத்தி எல்லாம் இது வந்து ஒட்டுமொத்தமாக விலைவாசியை கூட்டியிருக்கு. அப்ப எந்த வகையில் அவர் இன்னும் கூட சொல்றேன், இந்துக்களுக்காக இந்துக்களுக்காகன்னு பேசுறாரு. அல்லது பாஜக காரங்க இந்துக்களுக்கு என்ன பண்ணிட்டாங்க? இந்த நாட்டுல எண்பது சதவீதம் பேர் இந்துக்கள் தான். என்ன பண்ணிருக்காரு அவர்? பொருள இது பூராமே இந்து ஏழைகளையும் தானே பாதிக்குது. இந்துக்களுக்கு மட்டும் என்ன கேஸ் சிலிண்டர் குறைச்ச விலையில தர்றாரா?
அதே அதே நீங்க குறிப்பிடுற அதே இந்துக்கள் வாக்களித்து மீண்டும் மீண்டும் தேர்வு செய்யறாங்கல்ல, அதே மாநில தேர்தல்கள்ல அவங்க தான் இப்ப பெரும்பாலான இடங்கள்ல ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் கணக்கில் கொள்ள தானே வேண்டும்.
அதுதாங்க, இவ்வளவு ஒரு அதிருப்தி இருந்தாலும் அதை மடைமாற்றுகிற தந்திரம் அவருக்கு தெரியும். அதை நான் ஒப்புக்கொள்கிறேன். இப்ப அந்த இந்த வருஷத்துக்கு அந்த மடைமாற்றுகிற தந்திரத்தை எடுத்திருக்காரு. போன தேர்தலுக்கு புல்வாமா, இப்ப வந்து ராமர் கோயில். இந்த நாட்டுடைய பிரதம மந்திரியே வந்து ஒரு கிட்டத்தட்ட அது என்ன சொல்றது, ஒரு பூசாரி போல, தலைமை பூசாரி போல ஆயிட்டார். ஏன்னா அந்த முக்கியமான கோவில்ல வந்து முக்கியமான ஒரு பணியை ஆற்றவங்க, ஒரு ஆஹ் அது முக்கியமான சடங்கை செய்யறவங்க விரதம் இருப்பாங்க. பூசாரி விரதம் இருப்பார், எனக்கு தெரியும். பெரிய கோயில்கள்ல மட்டுமல்ல, குடும்ப குல தெய்வங்கள்லாம் அப்படித்தான் இருப்பாங்க. ஒரு மாசம் விரதம் இருப்பாங்க, கறி கிறிலாம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அங்க போய் ஆடு வெட்டி கடைசி நாள் சாப்பிடுவாங்க. ஆனால் அந்த பூசாரி வந்து ரொம்ப கராரா கச்சிதமாக அந்த விரதத்தை கடைபிடிப்பார். அந்த மாதிரி நாட்டுடைய பிரதமர் வந்து கோவில் பூசாரி போல ஆயிட்டாரே, பாருங்க பாருங்க, நான் தான் இந்த மாதிரி ஒரு புதுமையை தந்திருக்கேன், ஆகவே எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்க போறாரு.
அ எதிரொலி வந்துருச்சு.
தமிழ் வர்றது வந்து பல்வேறு திட்டங்களுக்காக வர்றாரு.
கொஞ்சம்.
அது நாம வெறும் ராமர் கோவில், அவருடைய விரதம், அதை மட்டுமே ஒட்டியே பார்க்கணுமா?
<laughs> அதாவது அத ஒட்டி தான் அது பூரா நானும் நீங்க சொன்ன மாரி நிகழ்ச்சி பூரா பார்த்தேன். ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போறாரு, ராமேஸ்வரம் ராமேஸ்வரத்திலே ஏகப்பட்ட அங்க கோதண்டராமர் கோயில் வரைக்கும் போறாரு. ஆ வந்து அ இது பூராமே அடிப்படையில வந்து அந்த அயோத்தி ராமர் கோயில்ல இவர் தான் பிரதானமானவரா இருக்க போறாரு என்பதற்கான ஏற்பாடு தான். <clears throat> ஆனா தமிழ்நாடு மக்கள் ஒண்ண ஒரு கேள்விய கேட்பாங்கல்ல சகோதரி. என்னங்க சென்னை வந்து புயல்ல பாதிக்கப்பட்டது. வரலாறு காணாத புயல். அப்ப சென்னைக்கு வரலையே! அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்ல வரலையே இந்த நாட்டு பிரதம மந்திரி. வரலாறு காணாத வெள்ளத்தில பாதிக்கப்பட்டது தூத்துக்குடி மாவட்டமும், தென்காசியும், திருநெல்வேலியும். அப்ப வரலைங்களே இந்த பிரதம மந்திரி. <clears throat> இப்ப மட்டும் வர்றாரே! அப்ப இதெல்லாம் யோ யோசிக்க மாட்டாங்களா? இன்னைக்கு தேதி வரைக்கும் அந்த தேசிய பேரிடர் நிதியிலிருந்து அந்த பேரிடர்களுக்காக ஒரு எந்த நிவாரணமும் அல்ல. அரசிடமிருந்து இடைக்கால நிவாரணம் அல்ல. ஏற்கனவே மாநில பேரிடர் நிதிக்கு தர வேண்டிய தொகை தான் வந்திருக்கு. இப்ப போய் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையே எல்லா எம்பிக்களும் பார்க்க வேண்டி வந்துச்சு. அவர் ஏதோ ஒரு உறுதிமொழி குடுத்திருக்காரு. ஆனா இன்னும் ரூவா வந்ததா எனக்கு செய்தி வரல. அப்ப இதெல்லாம் மக்கள் பார்க்க மாட்டாங்களா? <clears throat> அது நிச்சயமா கேட்பாங்க.
இப் இப்ப வரும்பொழுது தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்ய மாட்டாருன்னு நீங்க முன்கூட்டியே எப்படி நினைக்கிறீங்க? இப்ப வரும்போது ஏதாவது அறிவிப்புகளை வெளியிடலாம், செய்யலாம்.
<laughs> ஏங்க இந்த மாதிரியான ஊகத்துக்கு நீ உங்களாலயும் பதில் சொல்ல முடியாது. என்னாலயும் பதில் சொல்ல முடியாது. கேள்வி தான் உங்களாலயும் கேட்க முடியும். நான் சொல்றது நான் என்ன வந்து என்ன சொல்லுவாரு? என்ன செய்யப்ப இதுவரைக்கும் என்ன சொன்னாரு? என்ன செஞ்சாரு? <clears throat> இவர்களுடைய நிதி அமைச்சர் இதுவரைக்கும் என்ன பேசினாங்க? எவ்வளவு இதா பேசுனாங்க? அவ்வளவுதான் சொல்ல முடியும். அகந்தையோடு பேசுனாங்க. அந்த வேதனை அந்த பேட்டியெல்லாம் இன்னும் என் மனச விட்டு போகல. <clears throat> என்ன மாரி கேள்விகள்லாம் கேட்டாங்க. இன்னும் ஒரு பைசா நகர்த்தல. வந்து சிறப்பாக சிறப்பு நிவாரணம் என்று, இடைக்கால நிவாரணம் என்று. ஆக இதுதான் உள்ள நிலைமை. இனிமே வந்து அவர் என்ன சொல்ல போறாரு? அது பார்ப்போம். ஆனா இப்போதைக்கு உள்ள அவருடைய திட்டத்தின் அடிப்படையில பார்த்தீங்கன்னா
நீங்க சொல்றது ஒரு ஒரு அதீத விமர்சனம் இல்லையா? ஏற்கனவே ஒரு விவாதத்துல சொன்னீங்க, நான் நிதியமைச்சர் குறித்த விவாதத்துல அப்பயும் நான் அந்த கேள்வியை தான் உங்ககிட்ட கேட்டேன். அதாவது அவங்க இதை வந்து பேரிடரா அறிவிக்க முடியாது, மாநில அளவுல இருக்கக்கூடிய அந்த கடுமையான பேரிடருக்கான அறிவிப்புகளை வெளியிட முடியும், தேசிய பேரிடரா அதை அறிவிக்க முடியாதுன்னு தானே சொன்னாங்க.
இல்ல அதுவே தப்பு. அதான் சொல்ல வர்றேன். அதுவே தப்பு. அறிவிப்புங்கிற ஒரு சொல்லுல அவங்க ஒளிந்து கொள்கிறாங்கன்னு அப்பவே சொன்னேன். அசஸ்மென்ட்ங்கிற வார்த்தை அதுல இருக்கு.
ஒரு மாநிலத்துல இந்த மாதிரியான அதுல எடுத்த உடனே வரும் சைக்ளோன்ல இருந்து ஆரம்பிச்சு கலமிட்டிஸ் ஆஃப் சிவியர் நேச்சர் ஒரு மாநிலத்தில் ஏற்பட்டால் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நிவாரணத்தை இந்த தேசிய பேரிடர் அந்த ரெஸ்பான்ஸ் ஃபண்ட், அது நான் எளிமையான தமிழ்ல சொல்றேன், நிவாரண நிதியிலிருந்து தர வேண்டும்னு இருக்குது. அசஸ் பண்ணாங்களா இல்லையா அறிவிக்க வேணாம் ஐயா. ஆனா இவங்க என்ன சொல்லிட்டாங்க, இவங்களே சொல்லிட்டாங்க, அது, அது ஒரு பேரிடரே இல்லை என்பது போல தானங்க அவங்க பேட்டி இருந்துச்சு. நம்ம மறந்துட முடியுமா அந்த பேட்டியா? அப்ப எல்லாரும் கேட்ட, நீங்க கூட இன்னும் பார்க்கலைங்களே தூத்துக்குடிக்கு போய் அப்படின்னு. அப்புறம் தான் ரெண்டு நாள் கழிச்சு ஓடியாந்தாங்க. அங்கேயும் போய் ஒரு கோவில்ல அங்க இருக்கக்கூடிய உண்டியல்ல பணம் போடாதீங்கன்னாங்க. இதெல்லாம் என்னங்க ஒரு நிதியமைச்சர். அப்ப இப்ப பிரதம மந்திரி வர்றாரு, இல்ல அவர் வந்து ஏதாவது அறிவிப்பாரு கொடுப்பாருன்னா அது, அது வரட்டும், அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தா நான் கருத்து சொல்ல முடியும். பொதுவா எதிர்காலத்து
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிறந்து ஒரே மாதத்துல இரண்டாவது முறையா வர்றார். ஏற்கனவே திருச்சிக்கு வந்தாரு, இப்ப திரும்ப அதே மாதத்துல பத்து நாள்ல திரும்பவும் வருகிறார். இந்த கேலோ இந்தியா போட்டியை தொடங்கி வைக்கிறார். அதுவும் உங்க கூட்டணி கட்சி திமுக அழைப்பை ஏற்று வருகிறார். அதை கூட்டணி கட்சிகள் எப்படி பார்க்குதுன்றத ஒன்றுமே நீங்க இதுவரைக்கும் சொல்லலையே.
ஏங்க நான் இது அழைச்சிருக்கிறது திமுக வாங்க அழைச்சது என்ன சகோதரி உங்களுக்கு தெரியாதா?
அரசு.
ஆமாங்க, ஒரு மாநில அரசு ஒரு பெரிய ஒரு ஒரு சர்வதேச அல்லது தேசிய ஒரு விளையாட்டு போட்டிக்கு நாட்டின் பிரதமரை அழைப்பது என்பது ஒரு முறைமை. அவங்க எப்படி நடந்து கொண்டாலும், பாரபட்சமாக மோடி அரசு நடந்து கொண்டாலும், ஸ்டாலின் அரசு அப்படி நடந்து கொள்ளவில்லை என்பதற்கான அடையாளம் அது. அது இதையும் போட்டு ஏன் குழப்பணும்? இல்ல இன்னும் கூட நீங்க கேரளா பத்தி சொன்னதுனால பாருங்களேன், இப்ப இவர் எந்த அளவுக்கு இந்த நாட்டுடைய அரசியல் சாசனத்தையே வந்து கேள்விக்குள்ளாக்குறார். அரசியல் சாசனத்தின் முகவுரை தெளிவா சொல்லுது, இது மதச்சார்பற்ற குடியரசு. ஆனா கேரளாவுல என்ன பேசியிருக்காரு, ஏற்கனவே பேசினார், இப்பவும் பேசியிருக்காரு. என்னன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி கேரளாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டிலும் ராமர் ஜோதியை ஏற்ற வேண்டும். நான் திரும்ப திரும்ப பார்த்தேன், அவர் இந்த எவ்ரி ஹவுஸ் எவ்ரி ஹவுஸ்ங்கிற வார்த்தை தான் இருக்கு. அது எப்படிங்க ஒவ்வொரு வீட்லயும் அவங்கவுங்களுக்கு நம்பிக்கை இருந்தா ஏற்றுவாங்கங்க. அங்க நாற்பது சதவீதம் பேரு இந்து அல்லாதவங்க, சிறுபான்மையோர். அதனுடைய அர்த்தம் என்ன? ஒவ்வொரு வீட்லயும் ஏத்தணும்னா என்ன அர்த்தம்? பிரதம மந்திரி எப்படி பேசலாமா? அப்ப பிரமத்தவர் எப்படி ஏத்துவாங்க? இன்னும் கூட கேட்கிறேன், இது வந்து ராமர் என்றால் வைணவ சம்பிரதாயத்துக்கு உட்பட்டது. ஆஹ் சைவ மடாதிபதிகள் கூட ஏத்த மாட்டாங்களே, அவங்கள போய் நம்ம குறை சொல்லலாமா? ஆனா எல்லாரும் இந்துக்கள் தான், அதுலயே இவ்வளவு பிரச்சனை இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு வீடும் என்று பிரதமர் சொல்லுவது என்ன நியாயம்ங்க? இதைத்தான் பேசியிருக்காரு கேரளாவில். நீங்க சொன்னதுக்கு விட அப்புறமேல் இதையும் பேசியிருக்காரு. அந்த அவங்க கட்சி தொண்டர்கள்ட்ட அவர் என்ன சொல்லியிருக்காரு, வந்து பாருங்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒவ்வொரு வீட்டிலும் ராமர் ஜோதி ஏற்றப்படுகிறதா என்று பாருங்கள்னா இதோடைய அர்த்தம் என்ன?